அங்கே திருப்பதி அப்படின்னா வெளிநாட்டிலிருந்து வரக்கூடியவங்க கூட பயபக்தியோட அந்த கோயிலுக்கு போய் வழிபாடு நடத்துகிறார்கள். குறிப்பாக அங்கே லட்டு அப்படின்னா அந்த லட்டுக்காக கீழ் நின்று எந்த அளவுக்கு அந்த வெங்கடாஜலபதி பயபக்தியோட வழிபாடு நடத்துகின்றார்களோ அந்த அளவுக்கு அந்த லட்டை வாங்குவதற்கு கீழ் இருப்பாங்க. அந்த லட்டு வாங்கி கொண்டு வந்து வீட்டில் பூஜை ரூமில் வச்சு பயபக்தியோட தன்னுடைய உறவினர்கள் நண்பர்களுக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு அது பிரசித்தி பெற்றது. போன ஆட்சியில் ஒரு கிறிஸ்துவ முதலமைச்சராக இருந்தார். அது சரியா ஆய்வு செய்யாம விலங்கின கொழுப்பு கலந்ததாக இப்போ ஆய்வு செஞ்சு இந்த அரசாங்கம் ஆய்வு செஞ்சு இப்போடைய முதலமைச்சர் அதை வெளியிட்டிருக்காரு. அவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும். நம்ம தமிழ்நாட்டிலையும் கூட சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்குது, ஹைகோர்ட் சொல்லியிருக்குது, இங்கே இருக்கக்கூடிய பிரசாதங்கள்லாம் வந்து ஆய்வு செய்யணும் அப்படி சொல்லியிருக்காங்க. பழனியும் கூட, பழனின்னா எப்படி திருப்பதிக்கு லட்டோ, பழனின்னா பஞ்சாமிர்தம், அதுலேயும் கூட சரியா கலப்படம் இருக்குதுன்னு அங்கே இருக்கவங்கெல்லாம், அங்கே இருக்க பெரியவர்கள், சில மடாதிபதிகள்லாம் தகவல் சொல்லிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் ஆய்வு செய்யணும் அப்படின்னு நாம் இதை கேட்டுக்கிறோம். இந்த கோயிலினுடைய புனித தன்மையை கெடுக்கிறதுக்காக பல்வேறு நாத்திக வாதிகளும் நக்சலைட்டுகளும் இந்துனுடைய வழிபாடுகளை கொச்சைப்படுத்த வேண்டும் என்று சதி செய்கின்றார்கள். இவரெல்லாம் கண்டுபிடித்து உரிய தண்டனை வழங்க வேண்டும். திருப்பதியினுடைய புனித தன்மையை கெடுப்பதற்காக சதி செய்தவர்களை தண்டிக்க வேண்டி வருகின்ற 28ஆம் தேதி சனிக்கிழமை தமிழ்நாடு முழுவதும் ஆஞ்சநேயர் கோயிலில் வழிபாடு செஞ்சு அவர்களுக்கு உரிய தண்டனை வழங்க வேண்டும் என்று ஆஞ்சநேயர் இடத்துல முறையிடுவதற்காக இந்து முன்னணி முடிவு செஞ்சிருக்கின்றது. சார்பில் இந்து மக்கள் பெருமளவில் கலந்துக்கணும் அப்படின்னு இந்து முன்னணி வேண்டுகின்றது. ஆஞ்சநேயர் கோயிலுமே சூரத்தாங்காய் உடைத்து வழிபாடு நடத்துகின்றார்கள். நீங்க ஏதாவது கேட்கணும்?
சேலத்தை சேர்ந்த பியூஷ் மனுஷ் அப்படிங்கிறவர் இந்த மாட்டுக்கொழுப்பு விவகாரத்தில் மாட்டு இறைச்சியை உண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, இப்போ எல்லாருமே சாப்பிட்டுட்டீங்கல்ல அப்படிங்கிற பொருள்படும் வகையில் கிண்டல் பண்ணி
பியூஷ் மனுஷங்கிறவர் வந்து ஒரு நக்சலைட்டு. அவர் இதை பயன்படுத்திட்டு இந்த மக்கள் மத்தியில ஒரு கலக்கத்தை ஏற்படுவதற்கான ஒரு அறிக்கையை தெரியுது. அவர் மீது வழக்கு தொடுத்து கைது செய்யணும் அப்படி இந்து முன்னணி விரும்புகின்றது.
கருத்து தெரிவிக்கிறப்ப லட்டு சாப்பிட்டவங்க எல்லாம் என்ன செத்தா போயிட்டாங்க.
நாம் தமிழனுடைய சீமான்கிறவர் வந்து ஒரு சைமன். அதனால அவர் சொல்றதை நாம் ஒன்றும் ஆச்சரியப்பட வேண்டியதில்லை. அவர் ஒரு கிறிஸ்தவர் தான். அதனால கிறிஸ்தவர் அப்படிதான் சொல்லுவாங்க. ஏன்னா இந்த நடந்ததெல்லாம் கிறிஸ்தவ ஆட்சியில் தான் நடந்திருக்கு. கிறிஸ்தவ முதலமைச்சராக இருக்கும்போது அது நடந்திருக்குது. அதனால இந்த நாம் தமிழர்ல இருக்கக்கூடிய சீமான் சொல்லுவது சைமான் சொல்லுவது ஒன்றும் தப்பு இல்லை. அப்படிதான் சொல்லுவார். வேற ஒன்றும் நாம் வித்தியாசம் நினைக்க வேண்டியது.